மக்களின் அன்றாட அவசர தேவைகளுக்கு பாரிமுனை வந்து செல்வோர், வியாபாரத்திற்கு வருவோர் இதைப்போல் டிராபிக்கினால் பல இன்னல்களை அனுபவிக்கிறார்கள். இந்த டிராபிக் காரணம் வக்கீல்கள் போராட்டம் நடத்துவதால் தான். வக்கீல்கள், அதுவும் பெண் வக்கீல்கள் தங்களுக்கு உரிய கோரிக்கைகளை தலைமை நீதிபதியிடம் முறையிட்டு பெறலாம். பெண் வக்கீல்கள் எல்லாம் போராட வேண்டுமா? அமைதியான முறையில் முறையிட்டாலே கோரிக்கை நிறைவேறிவிடும் நிலை இருக்கும் போது இந்த அரை மணி நேர போராட்டம் தேவையில்லை. நீங்களெல்லாம் போராட்டம் நடத்தும் மற்ற துறையைப் போல இல்லாமல் போராட்டம் நடத்துபவர்களுக்கு தீர்ப்பு வாங்கி தரும் இடத்தில் இருந்து கொண்டு போராட்டத்தை தவிர்த்து மக்களின் அன்றாட வாழ்விற்கு இடையூறாக இல்லாமல் உரிமைக்கு மட்டும் போராடுங்கள். சர்வர் பிராப்ளம் சீரானால் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். தலைமை நீதிபதி உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவார். நார்மல் ஃபைலிங், இ-ஃபைலிங் இரண்டு முறையிலும் சிறிது காலம் பதிவதை நடைமுறையில் வைத்து பிறகு இ-ஃபைலிங் முறையை தலைமை நீதிபதி அனுமதிக்கலாமே. போராட்டத்தை தவிர்த்திருக்கலாமே. இவ்வளவு அவசரம் வழக்கை துரிதமாக முடிப்பது போல். வழக்கை வருடக்கணக்கில் நீதிபதிகள் இழுப்பதற்கு வழக்கறிஞர்களும் துணை போகும் போது இ-ஃபைலிங்க்கு என்ன அவசரம்?